பிரியமானவர்களே, உங்களுக்கு லாபமாய் தோன்றுகின்ற காரியங்கள், அதாவது உங்களுக்கு பிடித்த காரியங்கள், அது உங்களுக்கு லாபமாய் இருக்கிற காரியங்கள், உங்களுக்கு மிகவும் ஒரு பிடித்த காரியத்தை அவருக்காக, உங்களை சிருஷ்டித்த எஜமானுக்காக நீங்க நஷ்டம் என்று விட்டு பாருங்களேன். அஹ் நீங்க வாழ்கிற வாழ்க்கை உங்களுக்கு ஒரு பிடித்த வாழ்க்கை இல்லாம அவருக்கு ஒரு பிடித்த வாழ்க்கையா வாழ்ந்து பாருங்களேன். உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபகம் மூன்றாம் அதிகாரம் பிலிப்பியர் மூன்று பதினொன்னுல பார்க்கிறோம். அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன் சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்துல எழுதுகிறார். ஆம் அன்பானவர்களே, உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு மிகவும் பிடித்த காரியம், இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிற காரியத்தை அவருக்காக நீங்க நஷ்டம் என்று விடும்போது உங்க வாழ்க்கை ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். அந்த விட்ட காரியத்தை நீங்க குப்பையுமாய் பார்க்கணும், திரும்பி பார்க்க கூடாது. அப்படி நீங்க இருக்கும்போது உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். Thank you. God bless you.